இன்றைக்கி நம்ம மாப்பிள்ளை சம்பா ரைஸ் வச்சு உண்ணியப்பம் எப்படி சூப்பராக சாஃப்டாக ஸ்பாஞ்சினஸாக பண்ணலான்னு பார்க்கலாமா? இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா ரைஸ் எடுத்து இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தண்ணி விட்டு நல்லா வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். அப்போ தான் நல்லா ஊறி வரும். இப்போ ஃபைவ் ஹவர்ஸ் கழித்து நம்ம இதை எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பழுத்த சின்ன வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம ஊற வச்ச ரைஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறமா ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன். இது கூட நம்ம ஆல்ரெடி காய வச்சு வச்சுருந்தோன்னா வெல்லம் அதையும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். கடைசியாக நம்ம கொஞ்சம் கூட இருந்த அரிசி கூட வெல்லத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் நல்லா மூடி போட்டு புளிக்க விட்டுறணும். மறுநாள் பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பேட்டர் பதத்துக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், இதில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தேங்காவை துண்டுகளாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்து இதையும் இந்த மாவு கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குழிப்பணியார சட்டியில் கொஞ்சமாக நெய்யும் எண்ணெயும் சேர்த்து இதில் வந்து ஊற்றி திருப்பி திருப்பி போட்டு நல்ல ஒரு கோல்டன் கலர் ஆகுறது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்பவே சாஃப்ட்னஸாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த உண்ணியப்பம் ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.